நாகராஜும் சுப்பிரமணியும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் பள்ளி பருவத்திலும் சரி, அவர்கள் வாழும் ஊரிலும் சரி, இருவரும் நல்ல முறையில் பழகுவார்கள். நாகராஜ் கீதா என்ற பெண்ணை நீண்ட நாட்களாக விரும்பினான். அவன் மிக நல்லவன் என்பதால் அவனுடைய காதலை ஏற்றுக்கொண்டாள் கீதா. இருவரும் காதலித்த விஷயத்தை கீதாவின் வீட்டில் சம்மதம் கூறி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து இருவரும் கீதா வீட்டுக்கு சென்றனர். முதலில் ஆத்திரமடைந்த கீதாவின் பெற்றோர் அவர்கள் இருவரையும் திட்டினர். கீதாவிற்கு அடியும் விழுந்தது. நாகராஜன் நல்லவன் என்ற பெயர் அந்த ஊர் மக்களிடத்தில் இருப்பதை அறிந்து கொண்ட கீதாவின் அப்பா, தம்பி, நீ நல்லவன்தான், ஆனால் உனக்குன்னு ஒரு வேலை இருக்கா? நான் என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ எப்படி என் பெண்ணை கண் கலங்காம பார்த்துக்குவ? முதல்ல ஒரு நல்ல வேலையை தேடு, சம்பாதி, அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார் கீதாவின் அப்பா. சரி என்ற மனதை நினைத்து கொண்டு அங்கிருந்து வந்து விட்டான். இவன் காதலிப்பது சுப்பிரமணிக்கு தெரியாது. அந்த ஊரில் அவனுக்கு சரியான வேலை கிடைக்கவில்லை. காரணம், இவன் எம்பிஏ படித்த கிராஜுவேட். ஆகையால் இவன் அதிகம் படித்திருப்பதால் யாரும் வேலை தரவில்லை. ஆகையால் இவன் பெற்றோரிடம், அப்பா, நான் படித்து இப்போ சும்மாதான் இருக்கேன், சரியான வேலை கிடைக்கவில்லை. பக்கத்து ஊரில் வேலைக்கு சேர்ந்தாலும் அங்கு இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை தான் கிடைக்கும். ஆகையால் நான் வெளிநாடு செல்கின்றேன். அங்கு என் படிப்பிற்கு ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை கிடைக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கப்பா, ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கணும் என்றான் நாகராஜ். இல்லடா மகனே, நீ இங்கேயே எங்கேயாவது வேலைக்கு போ, கம்மியாக சம்பாதித்தாலும் பரவாயில்ல. உன் அம்மா விட்டுட்டு போகிற எப்படிடா உனக்கு மனசு வரும்? உன் அம்மா ரொம்ப கஷ்டப்படுவா, வேணாடா மகனே என்றார் நாகராஜனின் அப்பா. இவன் காதல் இவன் கண்ணை மூடியது. நான் போறேன்பா, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் என்று கூறி சென்று விட்டான். மறுநாள் காலையில் நாகராஜ் தன் அம்மாவிடம் தான் வெளிநாடு செல்வதை பக்குவமாக பேசி சம்மதம் வாங்கினான். டேய் மாப்பிள, நான் வெளிநாட்டுக்கு போறேன்டா என்று தன் நண்பனான சுப்பிரமணியிடம் தெரிவித்து வெளிநாட்டிற்கு சென்றான் நாகராஜ். மாதங்கள் கடந்தன. ரஷ்யா உக்ரைன் போர் நடந்த சமயம் அது. இவன் வசிக்கும் நகரத்தில் ரஷ்ய இராணுவம் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் நாகராஜ் மற்றும் அவன் கூட இருந்த சில மனிதர்களும் இறந்துவிட்டதாக செய்தி இந்தியாவில் உள்ள பல இடங்களில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஆனால் நாகராஜ் சிறிய காயங்களோடு அங்கிருந்து தப்பித்து விட்டான். அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று குணமடைந்தான் நாகராஜ். இவன் நாடு திரும்புவதை தன் நண்பனான சுப்பிரமணிக்கு தகவல் தெரிவித்தான். நாகராஜ் உயிருடன் இருப்பதை கேட்ட சுப்பிரமணி மிகுந்த சந்தோஷம் அடைந்தான். டே, நான் உயிருடன் இருக்கும் விஷயத்தை யாரிடமும் சொல்லாத, அங்கு உள்ளவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரலாம் என்று யோசித்து நாகராஜ் கூறினான். சரிடா, நீ வா, முதல்ல நான் உன்னை பார்க்கணும் போல இருக்குடா, சீக்கிரம் வா, நீ எப்போ வருவ என்று சுப்பிரமணி கேட்டான்.
நான் நாளை மாலை ஐந்து மணிக்கு வருவதாக கூறி போனை துண்டித்தான் நாகராஜ். அடுத்த நாள் மாலை ஐந்து மணிக்கு தன் நண்பன் வருவதை யோசித்து சீக்கிரமாக காரில் பயணம் செய்தான் சுப்பிரமணி. சென்னை விமான நிலையம் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பிரயாணம் செய்த காரில் என்றாலும் சுப்பிரமணி களைப்பாகவே இருந்தது. வருகை பகுதியில் வாசலிலே ஒரு ஓரமாக இருந்து நாற்காலியில் உட்கார்ந்து விட்டான். நண்பன் நாகராஜனை பார்க்கும் ஆர்வத்தை தாண்டி பயண களைப்பு அவனை சோர்வடை செய்திருந்தது. அப்பொழுது அவன் செல்போன் மணி அடித்தது. டேய் நாகா, எங்கடா இருக்க? நான் இறங்கிட்டேன்டா, எமிக்ரேஷன் முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் என்று நாகராஜின் குரல் அவனுக்கு உற்சாகத்தை அளித்தது. இப்போதான்டா எனக்கு சந்தோஷமா இருக்கு, நான் வெளியில் தான் இருக்கேன், சீக்கிரம் வாடா என்றான் சுப்பிரமணி. நீ வந்துடுவேன்னு தெரியும்டா, அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நான் ஊருக்கு வந்த விஷயத்த உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாதுல்ல. நான் கேட்டுக்கிட்ட மாதிரி நீ ரகசியமாக தானே வந்த? ஆமாண்டா, எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. திருத்துறைப்பூண்டிக்கு போகிறதா சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். ஓகேடா, இரு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். இமிக்ரேஷன் கியூ மெல்ல நகர நாகராஜனின் மனதிலும் உள்ளத்திலும் நிறைந்திருந்த தன் காதல் கீதாவை பற்றி யோசித்து கொண்டே நடந்தான். அவன் நினைவுகளில் கீதாவிடம் பழகிய நாட்கள் அவனுக்கு சொர்க்கமாக இருந்தது. கீதாவின் அப்பா ஒரு நல்ல வேலையை அமைத்துக்கொள், பிறகு என் மகளை திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று சொன்ன வார்த்தையும், மேலும் நாகராஜனின் குடும்பம் வாங்கிய கடனை அடைக்க வேண்டும் என்ற எண்ணமும் இவனை அந்த நாட்டிற்கு செல்ல வேண்டியதாயிற்று. அவன் வெளிநாட்டுக்கு செல்லும் போதே கீதா கூறினாள், என்னை விட்டுட்டு போறீங்களா என்ற மிகுந்த வருத்தத்துடன் கேட்டாள். எனக்காக ஒரு வருஷம் அல்லது இரண்டு வருஷம் காத்திருப்பா, திரும்பினதும் நம்ம கல்யாணம்தான் என்றான் நாகராஜ். என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்க? ஆயில் பூராவும் கூட காத்திருக்க நான் தயார்தான். ஆனால் ரஷ்யாவும் உக்ரைனும் இப்போ சண்டை போட்டுட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அங்கே போகிறது தான் எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் யோசிக்கிறேன். அவள் சந்தேகப்பட்டது தான் நடந்தது. வேலை என்று கூப்பிட்டு ரஷ்ய நிறுவனம் நாகராஜனையும் அவனைப் போல சிலரையும் போர் பயிற்சிக்கு உட்படுத்தியது. பிறகு இரண்டு அல்லது மூன்று முறை போர் முனைக்கும் அனுப்பியது அந்த நிறுவனம். அவனுடைய நல்ல காலம், உயிருக்கு ஆபத்தில்லாமல் தப்பித்து வந்து விட்டான். அப்புறம் திடீரென ஒரு இரவில் எழுப்பி போர் முனைக்கு அனுப்ப போகும் வழியில் வண்டிகள் ஒரு இடத்தில் நின்றபோது அவனும் அவன் சீனியரும் தப்பித்து விட்டனர். உக்ரைன் பார்டரில் அந்த வண்டிகள் தாக்கப்பட அதில் சென்ற அனைவரும் இறந்து விட்டனர். பட்டியலில் அவன் பேரும் இருந்ததால் அவனும் இருந்ததாக செய்தி பரவிற்று. ஊரையும் செய்தி எட்ட நாகராஜனின் குடும்பம் பரிதவித்தது. இந்த செய்தியை கேட்ட அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தாள் கீதா. அப்புறம் எப்படியோ சமாளித்து கொண்டாள். அவன் புறப்படும் முன்னர் தான் இரு வீட்டாரும் பேசி அவன் திரும்பியதும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று தெரிவித்தனர். இருந்தவர்கள் லிஸ்டில் நாகராஜனின் பெயர் இருந்ததாலும் அவன் மருத்துவமனையில் இருந்ததால் தான் உயிருடன் இருப்பதை அவனால் வீட்டாருக்கும் தெரிவிக்க முடியவில்லை. பல போராட்டங்களுக்கு பிறகே அவனால் சென்னைக்கு விமானம் ஏற முடிந்தது.
எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக திடீரென்று போய் நிற்க வேண்டும் என்றும் விரும்பியதால் சுப்பிரமணியை தவிர வேறு யாருக்கும் உண்மையை சொல்லவில்லை. அவன் உயிருடன் இருப்பதையும் தெரிவிக்கவில்லை. கீதா தன்னை பார்த்ததும் எப்படி ஆனந்தப்படுவாள் என்ற கற்பனையில் நின்றதால் தனக்கு முன்னால் கவுண்டர் காலியானது கூட அவனுக்கு தெரியவில்லை. சார் வாங்க என்ற அலுவலரின் குரலை அவனை கனவிலிருந்து மீட்டது. வெளியே வந்த நாகராஜனை சுப்பிரமணி அன்புடன் வரவேற்று கட்டிப்பிடித்தான். பிறகு காரில் அமர்ந்து செல்லும்போது சுப்பிரமணி அந்த இடியை இறக்கினான். கீதாவை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வை விட்டதாகவும் அவள் எவ்வளவோ முயன்றும் செத்துப்போன ஒருவனுக்காக எப்படி காத்திருக்க முடியும் என்று கேட்டே அவள் பெற்றோர்கள் கீதாவிற்கு வேறொரு இடத்தில் திருமணம் செய்து வைத்ததை சுப்பிரமணி கூறினான். உணர்ச்சிகளை அடக்கி கொண்ட நாகராஜன் காரை நிறுத்த சொல்லிவிட்டு இறங்கி கொண்டான். டே, நான் ஒருத்தரை பார்க்க வேண்டியிருக்கு, நீ ஊருக்கு போ. யாரிடமும் இப்போதைக்கு நான் வந்த விஷயத்தை சொல்லாத, நான் ரெண்டு நாளில் ஊருக்கு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்து இருளில் மறைந்தான் நாகராஜ். நடக்கும்போதே மனதில் ஒரு பவித்திரமான முடிவை எடுத்தான். ஊருக்கு போய் கீதாவின் வாழ்க்கையில் புயலை ஏற்படுத்த வேண்டாம். அவள் எப்படியோ சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும். நாம் மீண்டும் ஏதாவது ஒரு வெளிநாடு சென்று நிரந்தரமாக தங்கிவிடலாம். அவளை பொறுத்தவரையில் நான் இறந்து விட்டதாகவே இருக்கட்டும் என்று யோசித்தபடி மனதை கல்லாக்கி கொண்டு அங்குள்ள மரத்தடியில் அப்படியே மனம் நொந்து போய் உட்கார்ந்து விட்டான் நாகராஜ். இவன் காதல் இவன் உயிர் உள்ளவரை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும்.